மாற்றுத்திறனாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தங்களது இலவச பேருந்து பயண சலுகை அட்டையினை பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும் சிறப்பு முகாமில் புதுப்பித்துக் கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தகவல். திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகமும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமும் இணைந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒன்பது மாதத்திற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச பேருந்து பயண அட்டை புதுப்பிப்பது வழங்கப்பட உள்ளது. வருகின்ற பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று தினங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்ட அரங்கிற்கு பின்புறம் அமைந்துள்ள மனுக்கள் பதிவு செய்யும் இடத்தில் முகாமை காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை நடைபெறவுள்ளது. பார்வையற்றவர்கள், கை கால் பாதிக்கப்பட்டோர்கள், மனவளர்ச்சி குன்றியோர்கள் மற்றும் காது கேளாதவர், வாய்ப்பேச இயலாதவர் சிறப்பு முகாமினை பயன்படுத்தி தங்களது இலவச பேருந்து பயண அட்டையினை புதுப்பித்துக் கொள்ளலாம் மற்றும் புதிய அட்டை வேண்டுபவர்கள் விண்ணப்பிக்கலாம். முகாமில் கலந்து கொள்ளும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இலவச பேருந்து பயண அட்டை பெறுவதற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை நகல் ஒன்று, தனித்துவ அடையாள அட்டை நகல் ஒன்று, தற்போது எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு உள்ளிட்ட புகைப்படம் இரண்டை கொண்டு வர வேண்டும். கை கால் பாதிக்கப்பட்டோர், அறிவுசார் குறைபாடு உடையோர், காது கேளாத மற்றும் வாய் பேச இயலாதோர், கல்லூரி மற்றும் சிறப்பு பள்ளிகளுக்கு செல்வோர், கல்வி பயிலும் நிறுவனத்தில் கல்வி பயில்வதற்கான சான்று, சுயதொழில் செய்வோர் கிராம நிர்வாக அலுவலரிடம் சுயதொழில் புரிவதற்கான சான்று, தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோர் நிர்வாகத்திடம் பணி சான்று மற்றும் மருத்துவ சிகிச்சைக்காக செல்பவர்கள் பெறுவதற்கான சான்றுடன் வர வேண்டும். எனவே இந்த சிறப்பு முகாமில் இலவச பேருந்து பயண சலுகை பெற விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பித்ததுடன் உரிய சான்றிதழை வழங்கி உடனடியாக தங்களது இலவச பேருந்து பயண சலுகை அட்டையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு திருச்சிராப்பள்ளி கண்டோன்மெண்ட் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக பின்புறத்தில் அமைந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்திலோ அல்லது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேற்கண்ட தகவலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.